ஆசி வழங்க.
வாங்க.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி.
காமேஸ்வரன் அவங்க அன்னையோட வந்து
மகா இறை சூட்சமங்களை பிரபஞ்சத்தில் நிகழ்த்துகின்ற மகா சபையாய் மாற்றம் கொள்ளும் நிலைதனை தன்னகம் கொண்டு மாற்றமில்லா நிலைதனில் வலம் வரும் சித்தனோடு வலம் வரும் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உயர் சபை நாடி உன்னத சபை நாடி ஏற்றம் கொண்ட இறை சபை நாடி தன் தலமதிலிருந்து உணர்த்திய கணம் சபை நாடி வந்து சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக கிளை சபை கண்டவனாக உம்மையும் வாழ்த்தி நின்று.
ஓம் அகத்தீசாய நமக.
உம் சொல் கேட்டு உம்முடைய இறைஞான கைங்கரிய நிலையாய் அற்புதமாய் உரைத்த உரை கேட்டு அக்கணமே சிவசபையினுடைய உன்னத முதன்மை சீடனாக வலம் வரும் ஈஸ்வரன் நாமம் கொண்டவனே உம்மையும் தாயையும் இல்லாள் மழலையர்களையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் அருட்சங்க பெருவிழா சற்சங்க நிகழ்வு இதனை தன் இல்லமதிலே ஏற்படுத்தி இல் சபை கண்டவனே இல் சபை பிரபஞ்ச மகாசபையினுடைய கணங்கள் அமர்ந்த உயர் சபையாக மாறி நிற்கும் ஆசிதனையும் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் கொண்டு பிரபஞ்சத்தோடு இணைந்து வலம் வருகின்றவன் பிரபஞ்சத்தை ஆளும் தன்மையோடு வலம் வருகின்றான் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனோடு சிவசீடர்களோடு வலம் வருகின்ற பொழுது இறையோடும் இறை கணங்களோடும் வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றலோடு வலம் வரும் சீடர்களே அற்புதமாக யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலை கொண்டு உணர்த்திய சீடனுக்கும் உளர்நிலையில் உணர்ந்து கொண்ட சீடனே உமக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
உரைத்த இறைகணங்கள் உரைத்த உரை கேட்டு அக்கணமே சீடனாக மாறுகின்ற நிலை என்பது எங்கும் பெறாத உயர்நிலை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி இவ்வாசி நிலைகளில் இருக்கும் அற்புதமான ஆற்றல் தனை பகிர்ந்து வழங்கி அமர்கின்றோம் யா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.